Hi friends, LB Talkies சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இப்போது வாலிபத்தை கொல்லுதடி வண்ண நிலவு அத்தியாயம் 5 பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாமா? கணேஷா, பொண்ணை இட்டாந்திய இந்நேர விஷயம் அவங்க வீட்டுக்கு தெரிஞ்சிருக்குமில்ல? எதுக்குமா கேட்குறேன்? கேட்டதுக்கு பதில் சொல்லிட்டான்னா என்னையே எதிர் கேள்வி கேட்டு கிடக்குற. அதெல்லாம் எப்போவோ தெரிஞ்சிருக்கும். எல்லாம் பக்காவாக பிளான் போட்டு தான் இந்த வேலையில் இறங்கியிருக்கேன். என்னோட குறி எப்பவுமே தப்பவே தப்பாது. எப்பாடா ராசா, வயிற்றுல பாலை வாத்தடா, உன்னை பெற்றதுக்கு இன்னைக்கு தான் உருப்படியான வேலை செஞ்சிருக்கேன் என்று தாய் மகனை புகழ, மா கொஞ்சம் பருமையாக இரு, சத்தமாக பேசி நீயே காரியத்தை கெடுத்துடுவ போல இருக்க. நானே எப்படி நகையையும் பணத்தையும் வாங்கிட்டு தள்ளி விடலான்னு யோசிச்சுன்னு இருக்கேன் என்றான் பல்லை நர நரவென கடித்து. என்ன ராசா, உனக்கு தெரியாத யோசனையா? எத்தனை பொண்ணுங்களை இப்படி ஏமாத்திருக்கோம். ஆனால் அதுங்க கிட்டலாம் இந்த அளவுக்கு ஆஸ்தி அந்தஸ்து இல்லை. கிடைச்சாலும் கிடைச்சா நல்ல வெடக்கோழியா நம்ம கிட்ட சிக்கிட்டா. கணேசா இவோ என்றவர் ஹ ஹ ஹ என்று சத்தமாக சிரித்தார். வில்லி சிரிப்பினை. அம்மா மறுபடியும் சொல்லிட்டேன், பொண்ணுங்க விஷயம் பண நகையெல்லாம் ஏமாற்றி பிடுங்கிட்டு அந்த பார்ட்டிக்கிட்ட ஒப்படைக்கிற வரைக்கும் ஓவராக பேசாத. நமக்கு மேலே இருக்கிறவன் நம்ம நகையெல்லாம் எடுத்துட்டு அவங்ககிட்ட அனுப்புறது தெரிஞ்சா அவ்வளோதான், இந்த நிமிஷமே நம்ம உயிர் போயிடும். சரி ராசா, நான் இதை பற்றி இனி பேசவே மாட்டேன், போதுமா என்றார். மா அதை அப்படியே இரு, எங்கே இருக்காவா என்று தன்னுடைய காதலியை கேட்க, உன்னோட ரூமில் தான் இருக்கா, சாப்பிட ஏதாவது கொடுத்தியா? எதுக்குடா எனக்கு வம்பு என்று மனதில் நினைத்தவர், இல்லைப்பா நான் ஏதாவது கொடுத்து இதுக்கு முன்னாடி கூட்டிகிட்டு வந்த பொண்ணுக்கு ஆன மாதிரி ஆகிட்டா என்னை சும்மா விடுவியா? பெத்த தாயின்னு கூட பார்க்காம கழுத்து நெரிச்சியே, மறுபடியும் அந்த தப்பை நான் பண்ணுவேனா என்றார் அவர். ஓஹோ, நான் திட்டுனதுனால நீ சாப்பாடு கொடுக்கல, இல்லைன்னா விழுந்து விழுந்து கவனிப்பியோ? என்ன அப்படி கேட்டுட்ட? காசு கொடுக்குற மகாலட்சுமியாவா, அதனால் வடை பாயாசம் செஞ்சு கவனிக்க மாட்டேன். இந்த நக்கலுக்கு ஒன்றும் குறையில்லை. கிழக்க போகிற வயசில் பணம் பணம்னு கேட்குறியே, அந்த பொண்ணுக்கு உயிர் இருந்தால் தான் மதிப்பு, இல்லைன்னா அது வெறும் சவந்தான். இவ்வளோ கஷ்டப்பட்டு நான் அந்த பொண்ணை மடக்கி கூட்டிகிட்டு வந்தேன் தெரியுமா? அதுக்கானது ஒன்றுமே நமக்கு கிடைக்காது என்று அவன் கோபமாக சொல்ல, டே போடா பொஸ்கட்டை பயல, ஓவராக பேசாத, நானும் பொறுமையாக இருக்கிறேன், என்னையே கேள்வி கேட்டுன்னு இருக்கிற, அதோ அங்கிட்டு இருக்கிற அவளுக்கு நீயே சோத்தை போடு, ஏதாவது பண்ணு என்ற கணேசனின் தாய் காஞ்சனா வீட்டு முற்றத்தில் அமர்ந்து கொண்டார். மாடி வீட்டில் இருந்தவளுக்கு இது தேவையா என்ற நிலைமைதான். கணேசனின் வீடு சொல்லும் அளவுக்கு பெரியதாக இல்லை. சீமை ஓட்டினால் பதித்து நான்கு புறமும் சுவர் எழுப்பி நடுவில் ஒரு மறைப்புச் சுவர் கொண்டு அதில் சிறிய தகரத்தாலான கதவு பொருத்தி இருந்தது. அந்த அறையின் கதவை மெதுவாக திறந்து கொண்டு உள்ளே சென்றவன் அவளின் மெல்லிய பூ போன்ற தேகத்தை தொட முயன்றான். சற்றும் எதிர்பாராத விதமாக அவள் எழுந்து வெளியே வர நினைக்க இருவரும் ஒருவரை ஒருவர் மோதிக்கொண்டு பிரேமா தடுமாறி விழப்போன நேரம் அவளின் தாமரை இலை போன்ற மெல்லிய இடையை லாவகமாக பிடித்து கொண்டான். அவனின் இந்த எதிர்பாராத செயலில் ஒரு கணம் தன்னையே மறந்து அவனின் ஒவ்வொரு தொடுகைக்கும் தன்னையே மறந்து அவனுள்ளே இணையும் அளவிற்கு மயங்கி கிடந்தாள் பெண்ணவள். அவனின் ஆசையெல்லாம் பணமென்று ஓடிக்கொண்டிருந்த எண்ணத்திற்கு மாறாக இவளின் ஒற்றை மயக்க பார்வை நொடி நேரத்தில் அவனின் இளமை பசியை தூண்டிவிட்டது. பிரேமா பிரேமா என்றான் மயக்க குரலில். காதல் மயக்கத்தில் இருந்தவளுக்கு அவனது வார்த்தைகள் ரீங்காரமாய் ஒலிக்க பூவினில் இருக்கும் தேனினை வண்டு சத்தமில்லாமல் அருந்தி தன்னுடைய பசியை தீர்த்து கொள்வது போல தன்னுடைய இளமை பசியை இருவருமே தீர்த்து கொண்டனர். வெளிச்சத்திலிருந்து தன்னுடைய வாழ்க்கை இருட்டை நோக்கி செல்வதை அறியாமல் எல்லாவற்றையும் ஒப்படைத்து விட்டாள் பிரேமா. இனி என்ன ஆகுமோ என்று போக போக பார்க்கலாம். அங்கே மண்டபத்தில் வல்லரசுவை பார்த்ததும் முதலில் அவரிடம் சென்றது அமராவதிதான். மாப்பிள்ள, அத்தை எல்லாரும் பார்க்குறாங்க, பொறுமையாக இருங்க, சகலக்கிட்ட நான் பேசிக்கிறேன். அதுக்கு இல்லை மாப்பிள்ள. ஐயோ, ஒரு முறை சொன்னால் புரிஞ்சுக்கிற பழக்கமே கிடையாதா என்றவன் அங்குள்ள வரவேற்பு மேசையில் ஓங்கி ஒரு குத்து குத்தினான். அதனை கண்டதும் பாவம் அமராவதி ஒன்றும் பேசாமல் மீண்டும் மணமேடைக்கு வந்து மகளின் அருகில் நின்று கொண்டார். அனைத்து சடங்கும் இனிதே நல்லபடியாக நிறைவேற ஐயர் செய்முறை செய்யறவா எல்லாரும் வந்து செய்யுங்கோ, என்னோட வேலை முடிந்துடுத்து என்றார். வாங்கோ, அக்காங்க 2 பேர் இருக்காளோ, ஆளுக்கு 5 சவரன் போட வேண்டாமோ என்றார் குறுஞ்சிரிப்புடன். பழனி மூர்க்கத்தனமானவர், மிகவும் மூர்க்கத்தனமானவர். யாரையும் நம்ப மாட்டார், எடுத்தெறிந்து பேசுவார். அதனாலோ என்னவோ 2 மச்சான்களும் சின்ன மாமாவிடம் ஒட்டி கொண்டனர். கோபம் கொண்ட பழனி, யோ ஐயரே, வந்தியா, மந்திரத்தை சொன்னியா, பணத்தை வாங்கினியா, போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு 5 சவரன் போட்டு 50 சவரன் போடுன்னு சொன்ன நீ யாருடா என்றார். பழனியின் வார்த்தையில் இருந்த கோபத்தை புரிந்து கொண்ட ஐயர், சும்மா சொன்னேன்டா கண்ணா, நான் சொன்னாலும் சொல்லலைனாலும் உன் மச்சானுக்கு செய்கிறத நீ சிறப்பாக செய்ய போறலடா என்றவர் வழிந்த சிரிப்பை சிரித்துவிட்டு வாங்க வேண்டிய தட்சிணையை வாங்கி கொண்டு புறப்பட்டார். அவரை முறைத்து கொண்டே மேடை ஏறியவர் மனைவி ஒரு முறை முறைத்தார். அதற்கு அர்த்தம் புரிந்தவர் அருகில் சென்று நிற்க முருகன் கையில் தங்கத்தால் ஆன 3 சவரன் காப்பினை அன்பளிப்பாக கொடுத்தார். அருகில் இருந்த ஜோதிலிங்கத்தை பார்த்து, மாமா எப்படி எடுத்திருக்கோம் பார்த்தீங்களா, நல்லா இருக்கா காப்பி என்றவர் சட்டை காலரை கெத்தாக தூக்கிவிட்டு, சின்ன மாப்பிள்ளை என்ன செய்யறான்னு பார்க்கறனே என்றார் நக்கலான சிரிப்புடன். அப்பொழுதுதான் கலவரத்தில் இருந்த தங்கம்மாவுக்கு மாமாவின் வார்த்தைகள் நெருப்பாய் காதில் விழ தம்பிக்காக வைத்திருந்த 5 பவுன் சங்கிலியை எங்கு வைத்தோம் என்று தெரியாமல் திணறி போனாள். அருகில் இருந்த மதிவாணன், அம்மா என்னம்மா யோசிக்கிற? அதுவா, மாமாவுக்கு எடுத்து வச்ச நகை எங்கப்பா வச்சோம் என்றார் அவள்.
அதுதான் பிரேமக்கா மாடல் நல்லா இருக்குன்னு போட்டுக்குச்சேம்மா. கடைக்கு கூட்டிகிட்டு போகும்போது பார்த்தேனே, கழுத்தில் ஓம் டாலர் மின்னுச்சுமா. அடுத்த வார்த்தை மகனிடமிருந்து வந்தால் நடந்த அனைத்தும் எல்லோருக்கும் தெரிந்துவிடும் என்றுணர்ந்த தங்கம்மா, அது இல்லைப்பா, இதோ தொலைஞ்சிடும்னு நானே அப்பா கழுத்தில் போட்டுட்டு அங்கங்கே தேடிட்டு இருக்கேன் பார், நான் ஒருத்தி ஞாபக மறதி என்று தலையில் அடித்து கொண்டார். மனைவியின் பதட்டத்தை புரிந்த கணவன் மதிவானா, அம்மா தான் சொல்கிறாங்கல்ல, இதுதான் அந்த செயின், வா தங்கம்மா முருகனுக்கு போட்டு விடு என்றவர், பாத்தியா தங்கம், இதுக்கு தான் வெண்டைக்காயும் வல்லரக்கீரையும் நிறைய சாப்பிடுன்னு சொல்கிறேன், கேட்க மாட்டேங்கிற என்று நக்கல் அடித்தார். அவளும் போலியான சிரிப்பை சிரித்து கொண்டே தம்பியின் கழுத்தில் நகையினை போட்டாள். மனதில் வஞ்சகத்துடன் இருந்த பழனி இதுதான் சந்தர்ப்பம் என்று, ஆமாமா அவன் சம்பளத்தை மட்டும் வாங்கியா இப்படி சபை நிறைய செய்ய போகிறான், எத்தனை பேர் வாயிலையும் வயிற்றுலையும் அடித்தானோ தெரியலையே. அவ்வளவு நேரம் அமைதியாயிருந்த தங்கம்மா மாமனின் வார்த்தைகளை கேட்டு தாங்க முடியாமல், மாமா வார்த்தையை பார்த்து பேசுங்க. என்ன தங்கம்மா, அக்கா புருஷன்னு கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல் சபையில் எதிர்த்து பேசுகிற? பின்ன என்ன மாமா, என்னோட புருஷன் இப்போ வரைக்கும் எந்த கெட்ட பேரும் இல்லாமல் சட்டத்துக்கு புறம்ப ஒரு தவறும் செய்ததில்லை. சபை நிறைஞ்சிருக்கிற இந்த நேரத்தில் ஆயிரம் கோபம் இருந்தாலும் இப்படி பேசலாமா? பெரியவங்க நீங்களும் சொல்லுங்க என்றாள் கண்கள் கலங்கிட. உடனே வல்லரசு, தங்கம்மா அமைதியாக இரு, பேசுகிறவங்களுக்கு விளக்கம் கொடுக்குற பழக்கம் எனக்கு இல்லை, எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, உடனடியாக வேலைக்கு கிளம்பணும் என்றார் வல்லரசு பிரேமாவை மனதில் நினைத்து. பாத்தீங்களா பாத்தீங்களா, நான் சொன்னேன்ல, இதுக்கு தான் சொன்னேன், அவன் திருட்டுத்தனம் பண்ணினதுனால இங்கே இருக்க முடியல, நேர்மையாக இருக்கிறவன் எதுக்கு கிளம்பணும் அப்படின்னு துடிக்கிறான். இவன் பண்ணின பாவம் சும்மா விடுமா? அதனாலேயோ என்னவோ தலைச்சம்புள்ள யமன் வாங்கிக்கிட்டான். கொஞ்சமும் யோசிக்காமல் வார்த்தையில் அக்னியை வாரி கொட்டினான் பழனியப்பன். குழந்தையை பற்றி பேசியதும் தங்கம்மாவிற்கு பழைய நினைவெல்லாம் தூண்டிவிட மண்டையினுள் மிகப்பெரிய வலி உண்டாகி மயங்கி விழுந்தாள். ஆமாங்க, செய்யாத பூசை இல்லை, இருக்காத விரதம் இல்லை, போகாத கோவில் இல்லை. ஆனாலும் இறைவனுக்கு ஏனோ அவள் மீது இரக்கமில்லாமல் செய்த செயலினால் அந்த குழந்தை 3 வருடம் கழித்து கிடைத்தும் யமனுக்கு கொடுத்து விட்டாள். அதனாலோ என்னவோ முதல் குழந்தை ஞாபகம் வந்தாலே தங்கம்மாவின் நிலைமை மிகவும் மோசமாகிவிடும். அந்த ஞாபகம் வரும்போதெல்லாம் செத்து பிழைப்பாள். குழந்தை வரம் இல்லாதவருக்கு தானே அதோட வலி தெரியும். தங்கம்மாவின் நிலைமையை பார்த்து கடுப்பான முருகன் மணமேடையில் மனைவியின் கையினை உதறி தள்ளிவிட்டு மயங்கிய அக்காவை அள்ளி தோளில் போட்டு கொண்டான். கிளம்புங்க மாமா, போகலாம். புரிஞ்சுக்கிறவங்க கிட்ட பேசலாம், புரியாத தற்குறி கிட்ட எதுவுமே பேச முடியாது என்றான் கல்யாண மாப்பிள்ளை. யாருடா தற்குறி? நீதான் தற்குறி, நீ மட்டும்தான் தற்குறி என்றது கர்ஜனையான ஒரு குரல். முருகனை தவிர வேறு ஒருவர் தான் அந்த வார்த்தையை வீசிவிட்டார். யார் என்பதை அடுத்த பகுதியில் காணலாம். சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். Thank.